ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
விவே national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
YouTuber biryani man Abhishek Ravi இன்னைக்கு சென்னை சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் மீது பெண் வன்கொடுமை சட்டம், தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல் உட்பட 4 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த 2K உலகத்துல என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, யாரு இந்த பிரியாணி மேன், இர்ஃபான், டெய்லர் அக்கா, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு முழுமையான விளக்கத்தை கொடுக்கும். பிரியாணி மேன், இர்ஃபான், டெய்லர் அக்கா, என்ன சண்டை, என்ன பிரச்சனை நடந்தது என்னன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பிரியாணி மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை நடத்திட்டு வர்றவர் தான் அபிஷேக் ரவி. ஏற்கனவே பிரபலமா இருக்கக்கூடிய யூடியூபர்களை அவதூறா பேசி அவங்க மூலமா பிரபலம் அடைகிறதா இவரோட வழக்கமா இருந்திருக்கு. இதனால இவங்களோட ஆதரவாளர்களும் இப்போ மோதிக்கிறாங்க. அந்த வகையில பிரபல யூடியூபரான இர்ஃபான தன்னோட வீடியோல பிரியாணி மேன் அவதூறா பேசி வந்ததா தெரியுது. கடந்த வருஷம் இர்ஃபானோட கார் விபத்துல சிக்கின மூதாட்டி ஒருத்தவங்க மரணம் அடைஞ்சிருந்தாங்க. அப்போ அந்த காரை இர்ஃபான் ஓட்டல அப்படின்னும் அவரோட உறவினர் தான் ஓட்டினார் அப்படின்னும் சொல்லப்பட்டுச்சு. அதே மாதிரி இர்ஃபானோட மனைவி கர்ப்பமா இருந்தப்போ இர்ஃபான் துபாயில தன்னோட குழந்தையோட பாலினத்தை கண்டறிஞ்சு அதை யூடியூப்ல வீடியோவா வெளியிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல அது மிகப்பெரிய சர்ச்சையா மாறுச்சு. இந்தியாவுல குழந்தையோட பாலினத்தை கண்டறிகிறது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்றதுனால இர்ஃபானோட வீடியோ வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அதற்கு பின்னாடி சுகாதாரத்துறையினர் அவங்க கிட்ட விசாரணை நடத்தி எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. ஆனா இந்த விஷயத்தையும் கார் விபத்து விஷயத்தையும் கையில் எடுத்த பிரியாணி மேன் கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. இதற்கு இர்ஃபானும் தகுந்த ஆதாரங்களோட விளக்கம் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை சோசியல் மீடியால ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி தான் டெய்லர் அக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை டெய்லரிங் குறித்த பதிவுகளை பெண் ஒருத்தவங்க வெளியிட்டு வராங்க. இவங்க பிளவுஸ் தச்சு கொடுக்கறத பிரியாணி மேன் ஆபாசமா ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. அதே மாதிரி எப்போதும் பெண்களை தரக்குறைவா விமர்சிப்பது, செம்மொழி பூங்கா குறித்து ஆபாசமா பேசுறது, இந்த மாதிரி சில வீடியோக்களை பிரியாணி மேன் வெளியிட்டதால பிரியாணி மேனை பலரும் வந்து விமர்சிச்சிருந்தாங்க. இதையடுத்து அவர் யூடியூப்ல நேரலையில வந்தப்போ ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்த பிரியாணி மேன் பேசிக்கிட்டே இருக்கும்போது உயிரை மாய்த்துக்கொள்ள ட்ரை பண்ணாரு. அதுவுமே அந்த வீடியோல எல்லாருக்குமே தெரிய வர ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம தன்னோட இந்த செயலுக்கு காரணம் ஜேசன் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உயிரை மாய்த்துக்கொள்ள அவர் ட்ரை பண்ணாரு. அப்போ நெட்டிசன்கள் எல்லாம் அவங்க தாயை தொடர்பு கொண்டு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா அவங்க போய் காப்பாத்துனாங்க. இந்த ஒரு வீடியோவும் சோசியல் மீடியால பயங்கரமா வைரலாக ஆரம்பிச்சிச்சு. இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் A2D அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் சேனல் நடத்திட்டு வரக்கூடிய ஒரு நபர் பிரியாணி மேன் டெய்லர் அக்கா பத்தி பேசின ஒரு வீடியோவை தகுந்த ஆதாரங்களோட விலாவாரியா விவரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த வீடியோ போயிட்டு இருந்த சமயத்துல தான் பிரியாணி மேன் உயிரை மாய்த்துக்கொள்ள ட்ரை பண்ணாரு. சுமார் 3 மணி நேரமா லைவ்ல அவர் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்ததால பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு.
இந்த நிலையில பிரியாணி மேன் அபிஷேக் ரபியை சென்னை சைபர் கிரைம் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அவர் மீது பெண் ஒருவர் புகார் அளிச்சதை அடுத்து அவர் கைதும் செய்யப்பட்டிருக்காரு. அவர் மீது பெண் வன்கொடுமை தடுப்பு பிரிவு, தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதையடுத்து அவர் சிறையிலையும் அடைக்கப்பட்டிருக்காரு. இப்படி யூடியூப் வீடியோ அப்படின்ற ஒரு விஷயத்தினால ஒரு நபர் உயிரை மாய்த்து கொள்ற அளவுக்கு போகக்கூடிய ஒரு விஷயம் பொதுமக்கள் மத்தியில இந்த சோசியல் மீடியால என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த யூடியூப்ல என்னதான் நடக்குது அப்படின்னு ஒரு அச்சத்தை உண்டு பண்ணிருக்கு. இணையதளம் அப்படின்றது எப்பொழுதும் ஒரு ஆக்கப்பூர்வமா இருக்கணும், அது மனித குலத்தை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றி கொண்டு போகணும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில சோசியல் மீடியா சண்டைகள், சர்ச்சைகள் மூலமா இணையதளமும் சமூக வலைதளமும் மனிதனுக்கு ஒரு ஆபத்தான முறையில மாறிக்கிட்டு வருது.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Vive national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.